வணக்கம் தோழர்களே. திடீர்னு பாஜகவுக்கு மோடிக்கு ஆப்பு வைத்திருக்கிறார்கள் அங்க இருக்கிற பண்டிட்ஸ்கள். உங்களுக்கு தெரியும், பண்டிட்டுகள் அங்க இருக்கிற பிராமணர்கள், அங்க இருக்கிற இந்துக்கள், அவர்களை பயங்கரமா படுகொலை செய்யறாங்க, ஐயோ அப்பா அப்படின்னு ஒவ்வொரு முறையும் கதறி அதை பயன்படுத்தி கொண்டு ஓட்டு பொறுக்குகிற வேலையை காவிகள் செய்வாங்க. இந்த முறை காவிகளுக்கு ட்விஸ்ட் ஆகி போயிடுச்சு. காவிகளை கதற விட்டு இருக்கிறார்கள். இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் சிதைத்திருக்கிறார்கள் பண்டிட்டுகள். ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்கப்பரிவார் கும்பல் காஷ்மீருக்குள்ள செல்லாத காசாக இருக்கிறார்கள். அங்க அவங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லாம இன்னைக்கு மாறிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், முன்னூத்தி எழுபதுக்கு பிறகு, முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்ட பிறகு, முப்பத்தி ஐந்து ஏ நீக்கப்பட்ட பிறகு அந்த பகுதியில் நடக்கிற முதல் தேர்தல் இது. அதுவும் சட்டமன்றங்களுக்கு நடக்கக்கூடிய தேர்தல். ஒரு மாநிலத்தை ரெண்டா உடைச்சு யூனியன் பிரதேசங்களாக மாற்றி அந்த நாட்டு மக்களை திறந்த வழி சிறைச்சாலையில் வைத்து எல்லா அயோக்கியத்தனத்தையும் செஞ்சுட்டு நாங்க ஜனநாயகவாதிகள் என்று நடித்து கொண்டிருக்கிற மோடி கும்பலுக்கு அவங்க ஆளுகளே ஆப்பு வச்சிருக்கிறாங்க. யாரை நம்பி அங்க நின்னு ஜெயிக்கணும்னு முயற்சி பண்ணாங்களோ, போன முறை யாரை நம்பி கூட்டாட்சியில போய் நின்னு ஜெயிச்சு ஆட்சி அமைச்சாங்களோ, எல்லாத்துலயும் இன்னைக்கு இடி விழுந்திருக்கிறது. இந்த தேர்தல்ல இப்ப நடக்க போகிற மூன்று கட்டங்களாக நடக்க போகிற தேர்தல்ல இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு. ஏற்கனவே தேசிய மாநாட்டு கட்சி, congress கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், அங்க இருக்கிற சிறுத்தை கட்சிகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்தியா கூட்டணியை வலுவாக்கி இருக்கிறாங்க. சோ அங்க இலுங்கு இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. அங்க இருக்கிற காஷ்மீரிகளினுடைய நம்பிக்கை பெற்றதா இருக்கு. இந்த காவி கும்பலினுடைய இந்த அலையன்ஸ் இருக்கு இல்லையா, கூட்டணி, அதுவே இடிச்சுக்கிட்டு நிக்குது. பயங்கரமான பிரச்சனையில ஓடுது. சரி, அலையன்ஸ்ல தான் பிரச்சனை ஓடுதுன்னா கட்சிக்குள்ளேயே பயங்கரமா குடுமி புடி சண்டை போட்டு உருண்டுட்டு இருக்காங்க இந்த கும்பல். கட்சிக்குள்ள கடுமையான போராட்டம் நடந்துட்டு இருக்கு. நிறைய தலைவர்கள் கட்சியை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். ஏற்கனவே இவ்வளோ தலைவலி இருக்கும் போது பண்டிட்டுகளினுடைய கூட்டமைப்பு திரண்டு இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இது பெரிய அதிர்ச்சியை காவிகளுக்கு உருவாக்கி இருக்கிறது. உங்களுக்கு தெரியுங்க, காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு படத்தை பார்த்திருப்பீங்க.
அந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் அங்க இருக்கிற பண்டிட்டுகளை திட்டமிட்டே இஸ்லாமியர்கள் படுகொலை செய்தார்கள் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்திருப்பான். ஆனா அந்த படத்திலே போட்டிருப்பான், இது வந்து இந்த கதை வந்து கற்பனை கதையும் கூட அப்படின்னு. ஒரு சம்பவங்களை வச்சுட்டு கற்பனையா அந்த கதையை நகர்த்திட்டு போவார். அந்த படத்துக்கு தேசிய விருது கூட கொடுத்தாங்க. எப்படியாவது அந்த படத்தை திரும்ப திரும்ப ஓட்டி இந்தியா முழுதும் இஸ்லாமியர்களை எதிரிகளா காட்டுன்னு நினைச்சாங்க. அதுக்குதான் இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ், இங்க கேரளா ஃபைல்ஸ்னு எக்கச்சக்கமா தூக்கிட்டு வந்து போட்டு அவ்வளவு உருட்டு வேலை பார்த்தானுங்க. எதுவும் செல்லல, ஒண்ணு கூட மக்கள் நம்பல. இதே காஷ்மீர்ல இருக்கிற பண்டிட்டுகளை நாங்கள் ரொம்ப வருத்தத்தோட பாக்குறோம். பண்டிட்டுகளை பாதுகாக்கணும், பண்டிட்டுகளுக்கு எல்லாம் கிடைக்கணும். பண்டிட்டுகள் இத்தனை காலமாக சொந்த நிலத்தில் அகதிகளாக இருக்கிறார்கள், அவங்கள வந்து இஸ்லாமியர்கள் துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னு தொடர்ந்து வாய்க்கிழிய பேசிட்டு இருக்கிற இந்த சங்கி கும்பல் அவர்களுக்கான என்ன மாற்று செஞ்சதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒண்ணும் பண்ணல. இன்னும் சொல்ல போனா ஒரு அகதிகள் முகாம் மாதிரி ஒரு பெரிய கட்டடத்தை கட்டிவிட்டு அதுக்கு மின்வேலியை போட்டு, சாதாரண வேலி இல்லைங்க, மின்வேலியை போட்டு மிகப்பெரிய கேட்டை போட்டு பூட்டி ஒரு திறந்த வெளி சிறைச்சாலையில் வைத்திருப்பதை போல பண்டிட்டுகளை வைத்திருக்கிறார்கள். இது நான் சொல்லல, பண்டிட் சங்கத்தினுடைய தலைவர்களுடைய குற்றச்சாட்டு. நீங்க எடுத்து பார்த்தா அம்புடு வந்து விழுகும் ஆன்லைன்ல. அப்ப ஏற்கனவே எங்களை வச்சு ஓட்டு பொறுக்கிற நீங்க, எங்களை வச்சு ஓட்டா மாத்தி உங்க அதிகாரத்தை பிடிக்க நினைக்கிற நீங்க, காலம் காலமாக பல பத்து ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிற எங்களுடைய போராட்டத்தை கண்டுக்கல அப்படின்னு கடுப்புல இருக்கிறாங்க. இங்கிட்டு காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் எடுக்கிறான், இங்கிட்டு பார்த்தா திறந்த வெளி சிறைச்சாலையில வைக்கிறானுங்க. நீங்க ஆட்சியில இருந்தீங்களே இந்த பத்து ஆண்டு ஜனாதிபதி ஆட்சி தானே. ஜனாதிபதி ஆட்சியின் மூலமா ஆட்சி செஞ்சது யாரு? இந்த காவிகள் தானே. இந்த காவிகள் அந்த மக்களை மறு குடு குடியமர்த்துவதற்கும் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுப்பதற்கும் என்ன பண்ணாங்க? ஒண்ணும் பண்ணல. அப்ப அந்த மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. அப்ப ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். காஷ்மீரி பண்டிட்களினுடைய கூட்டமைப்பு சேர்ந்து அதனுடைய தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மக்களை ஒருங்கிணைத்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த முடிவு என்ன? காலம் காலமா நாங்க என்ன கேட்டோம்? எங்க மீது நடத்தப்பட்ட வன்முறையை முத அங்கீகரிக்கணும். இந்த வன்முறை நடந்தது அப்படின்னு சினிமா எடுக்கிறையில, இந்த வன்முறை நடந்தது அப்படின்னு எலெக்ஷன் வரும்போது சிம்பத்தியை கிரியேட் பண்றீல, அதன் மூலமா எங்க ஓட்டை வாங்குறீல, ஆனா நீ அதுக்கு மாற்றா என்ன பண்ணுன? அதான் அவங்க வைக்கிற முதல் கேள்வி. ஒன்னும் பண்ணல. விவேக் சொன்ன மாதிரி காஷ்மீர் பண்டிட்டுகள் விரட்டி அடிக்கப்பட்டிருந்தாங்கன்னா, அவங்க மேல ஒரு பெரிய தாக்குதல் நடந்திருந்தா அதுக்கு மாற்று என்ன நீ செஞ்சிருப்பையில, ஏன் செய்யல? அப்ப திரும்ப திரும்ப தேர்தல் வரும்போது எங்களை பத்தி பேசுவீங்க, அதை நாங்களும் நம்புவோம், நாங்களும் ஓட்டு போடுவோம், கடைசியில வேடிக்கை பார்ப்பீங்க. நான் ஏன் உனக்கு ஓட்டு போடணும்? இதை யார் திரும்ப திரும்ப பேசுறா? பிஜேபி பேசுது.
காஷ்மீரி பண்டிட்டுகளை குறித்து அடிக்கடி பேசுவதும் தொடர்ந்து பேசுவது பிஜேபி. அப்ப பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்ப பண்டிட்டுகள் வச்சுட்டாங்க. நாங்க இந்த தேர்தலை புறக்கணிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு பெரிய குண்டா தூக்கி தலையில போட்டாங்க. அந்த பண்டிட்டுகளினுடைய கூட்டமைப்புல என்ன கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க? தேர்தல் வரும்போது வந்துடுறீங்க, கரெக்டா வந்துடுறீங்க, வந்து எங்க துயரங்களை பேசுறீங்க, எங்களுக்கு என்ன பண்ண போறோம்னு பேசுறீங்க, எங்களை பத்தி கவலைப்படுறீங்க, நாங்க புலம்பெயர்ந்து கிடக்குறோம்னு சொல்றீங்க. அப்புறம் தேர்தல் முடிஞ்ச பிறகு எங்களுக்கான கண்ணியமான ஒரு வாழ்க்கை வாழ நீங்க அனுமதிக்கல. பத்து வருஷம் பிஜேபி ஆட்சி தானங்க, ஒரு நேர்மையான வாழ்க்கை எங்களுக்கு கொடுக்கலையே, ஒரு ஒரு சுயமரியாதையான வாழ்க்கையில நாங்க வாழலையே. கேள்வி நியாயம் தானங்க. நீ தானே பண்டிட்டுக்காக அப்படியே துடிச்சு போனீங்க, எதுவுமே செய்யாம வாயில வடை சுடுற மாதிரி பண்டிட்டுகள் வீட்லயும் போய் வடை சுட்டு வந்துருச்சு இந்த மோடி பீஸ். அதனால பண்டிட்டுகள் கடும் கடுப்புல இருக்கிறாங்க. ஏன்னா எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, ஆளுக்காளு வந்து வந்து வடை சுட்டுட்டு போறீங்க அப்படின்னு கடும் கோபத்துல இருக்கிறார்கள். நாங்களே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த தேர்தலில் பங்கேற்கிறது மூலமா, இந்த ஓட்டை போடுறது மூலமா எங்களை மறுக்கிற, எங்களை ஏமாத்துற இந்த கும்பலை வாழ வச்சுக்கிட்டே இருக்கோம். அதான உண்மை. கரெக்டா தேர்தல் வந்துருச்சுன்னா ஒரு படத்தை எடுத்துருவானுங்க. கரெக்டா தேர்தல் வந்துருச்சுன்னா பண்டிட்டுகள் பாவம், அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் கொடூரமானவர்கள் அப்படின்னு உரையாத்த ஆரம்பிச்சிருவானுங்க. அது முடிச்சோடனே வீட்டுக்கு கிளம்பி போயிருவானுங்க. நாங்களும் அதை நம்பி உங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம். திரும்ப திரும்ப எங்களை ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு கூட்டத்துக்கு நாங்க ஏன்டா ஓட்டு போடணும் அப்படின்னு கேக்குறாங்க. நியாயம் தானே? இந்த கேள்வியில நியாயம் இருக்கா இல்லையா? இந்த தேர்தலே நம்பகத்தன்மை இல்லைங்கன்றாங்க. அந்த கூட்டமைப்புல என்ன சொல்றாங்க, இந்த தேர்தல் நம்பகத்தன்மையானது இல்லை, இந்த தேர்தல் எங்களை எப்பவுமே நம்பிக்கையாக வாழ விடல, தேர்தலே நம்பகத்தன்மை இல்லாததான், எங்களை ஏமாத்துறதுக்கானதான். எனவே இவங்களை நம்ம திரும்ப திரும்ப வாழ வச்சிடக்கூடாது, அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்துடக்கூடாது, இந்த முறை நம்ம வந்துருவோம் அப்படியே அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்ற நம்பிக்கையை நம்ம கொடுத்துடவே கூடாது. ஏன்னா நம்ம ஏமாந்துட்டு கிடக்குறோம். அதுல அந்த தலைவர் என்ன தெரியுமா சொன்னாரு, இந்த பெரிய அரசியல் விளையாட்டுல நாங்க சிப்பாய்களாக நிறுத்தப்பட்டிருக்கிறோம். எனக்கு படிக்கும் போதே ரொம்ப கண்ணு கலங்கி போச்சுங்க. நீங்க உங்க அரசியல் விளையாட்டுல எங்களை சிப்பாய் மாதிரி வச்சு வெட்டி வீழ்த்திட்டு இருக்கீங்களையா, யாருமே எங்களுக்கு கவலைப்படலையே. நாம என்ன சொல்றோம், துயரப்படுகிற யார் பக்கம் நிற்பதுதான் அறம், அதன் பேர் தான் ஜனநாயகம், அதன் பேர் தான் சுயமரியாதை, அதற்கு பெயர் தான் சமூக நீதி. துயரப்படுறவங்க யாரா இருக்கட்டுங்க, அங்க காஷ்மீர் பண்டிட்டுகள் ஆமாவும் பார்ப்பனர்கள் தான், அங்க அகதிகளா தெருவுல நிக்கிறாங்களா, அவங்கள காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல கட்சிகளுக்கு. ஆனா இதே பண்டிட்டுகளை வைத்து ஓட்டு பொறுக்குகிற பிஜேபிக்கு கூச்ச நாச்சமே இல்லாம அந்த மக்களை பள்ளி கொடுத்து அதன் மூலம் ஓட்டு பொறுக்கி வைத்த நிரப்புற கும்பலா இந்த கும்பல் இருக்கு.
அதான் அவங்க சொல்றாங்க, இந்த அரசியல் சதுரங்கத்துல நாங்கள் சிப்பாய்களாக நிறுத்தப்படுகிறோம். எவ்வளவு பெரிய வார்த்தை, கதி கலங்கி போச்சுங்க அந்த வார்த்தையை படிக்கும் போது. சிப்பாயா நிப்பாட்டி வெட்டி வெட்டி வீழ்த்திட்டு போயிட்டே இருப்போம் நாங்க ஜெயிச்சுட்டு. ஆனா நாங்க செத்தது செத்ததுதான், விழுந்தது விழுந்ததுதான், நாங்க கீழே கிடக்கிறது கிடக்கிறது தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா? எனவே அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான பண்டிட்டுகள் சேர்ந்து, பண்டிட்டுகளினுடைய கூட்டமைப்புகள் சேர்ந்து ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறார்கள். இது பிஜேபிக்கு சவக்குழி தோண்டுகிற முடிவு, பிஜேபியை வீட்டுக்கு அனுப்புகிற முடிவு. நாங்கள் இந்த முறை எங்களை ஏமாற்றிய கும்பலுக்கு ஓட்டு போட மாட்டோம். பண்டிட்டுகள் யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? காவி கும்பலுக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. காவி கும்பல் தானே பண்டிட்டுகளுக்காக அறுத்து தள்ளிடுவோம்னு சொல்லிட்டு இருந்தது. அப்ப இத்தனை முறையும் வாயிலேயே பொய் சொல்லி வடை சுட்டுட்டு இருந்த காவி கும்பலுக்கு பாடம் நடத்த ஆரம்பித்திருக்கிறது பண்டிட்டுகளினுடைய கூட்டமைப்பு. இன்னைக்கு முடிச்சான், செத்தான், அவ்வளவுதான். காஷ்மீரை பத்திய காணவே காணாதடா, கிளம்புடா அப்படின்னு பண்டிட்டுகளுடைய புறக்கணிப்பு பிஜேபிக்கு பின்னடை மட்டும் இல்ல, இந்தியா கூட்டணியை வலிமையாக்கவும் செய்யும். இந்தியா கூட்டணி இன்னும் வலிமையாக அங்க நின்னு ஜெயிப்பாங்க. அதன் மூலமா பிஜேபி அந்த காஷ்மீர் மக்களினுடைய கண்ணீர்ல ரத்தத்துல குளிச்சுட்டு கொக்கரிச்சிட்டு இருந்துச்சுல, அதனுடைய குரல் வலை நெரிக்கப்படும் அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. எனக்கு சந்தோஷங்க. எப்பயுமே அறம் தோற்று போகாது. இது போன்ற அரை வேக்காட்டு சில்லறைகள் அரசியல்ல இருந்து அனாதையாக்கப்பட வேண்டும். அதற்கான படிதான் அங்க நடந்திருக்கு. நான்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க.